Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்யறதுக்கு ஈஸி. வாங்க எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது காயாத அளவுக்கு மேலே எண்ணெய் தடவி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா உருளைக்கிழங்கு மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் உருண்டை மாவாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு பெரிய சைஸாக கூட வேணுன்னா கூட பெரிய சைஸ் மாவு உருண்டையாக எடுத்து கூட நீங்கள் திரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை எடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது. மீடியமான சைஸில் நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். இப்போது நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலாவை நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதை அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிக்கலாம். இப்போது இதை ஒரு ஒரு பீஸாக எடுத்து நம்ம இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம் கையாலேயே. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ அடுப்பில் பேன் வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா சிவந்து வரட்டும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ அப்படி ஸ்பூன் வச்சு ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம்.
அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நல்லா சிவந்து வர அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.